பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அட யார் அது? பட்டக்காவா? அடடா, நம்ம தேனி பெட்டி அங்க வச்சிருக்கோமே, அவங்க அந்த பக்கம் தான் வராங்க. அவங்களுக்கு குரல் கொடுப்போம், இந்த பக்கம் வர சொல்லி. பட்டக்கா, பட்டக்கா, இந்த பக்கமா வாங்க, அங்க தேனி பெட்டி வச்சிருக்கேன்.
அப்படியா மருதாணி? சரி சரி, இரு, அந்த பக்கமே வரேன்.
என்ன பட்டக்கா, ரொம்ப நாள் கழிச்சு என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ஆமா புள்ள, மழை வேற வந்துருச்சுல்ல. உன் வீட்டுக்கு வந்தா சோளம் கம்புன்னு சுட சுட சுட்டு கொடுப்ப, பாரம்பரிய உணவெல்லாம் செஞ்சு கொடுப்ப. அதான் புள்ள உன்னை பார்க்க வந்தேன்.
பரவாயில்லக்கா, பழசெல்லாம் நல்லாவே ஞாபகம் வச்சிருக்கீங்க.
என்ன இப்படி சொல்லிப்புட்ட? அதெல்லாம் எப்படி மறக்க முடியும் புள்ள? ஏன் புள்ள, முன்னாடிலாம் தோட்டத்துக்கு போகும்போது அங்க தேனீக்கள் கூடு கட்டியிருக்கும். அத பார்த்துட்டு வந்து உங்க அப்பா கிட்டயும் எங்க அப்பா கிட்டயும் சொல்லி தேன் எடுக்க சொல்லி சாப்பிட்டுருக்கோம். ஞாபகம் இருக்குல்ல உனக்கு?
ஆமா பட்டக்கா, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கும் ஞாபகம் வருதுக்கா. அதெல்லாம் பொன்னான காலமாச்சே, எப்படி மறக்க முடியும்?
மருதாணி, இந்த பையில முருங்கைக்காயும் கீரையும் இருக்கு, எடுத்து உள்ள வையே.
அட அப்படியாக்கா, ரசம் வச்சுட்டு என்ன பொரியல் செய்யலான்னு இருந்தேன். நல்ல வேளை முருங்கைக்கீரை கொண்டு வந்திருக்கீங்க. அதையே தேங்காய் போட்டு பொரியல் பண்ணி வச்சிடுவேன்.
மருதாணி, நம்ம மசால் வடை பண்ணுவோம்ல, அதோட அந்த கீரையை சேர்த்து வடை பண்ணினா அம்புட்டு ருசியா இருக்கும். அதோட நீ பகடா உருட்டி போடும்போதும் இந்த கீரையை போட்டு பகடா பண்ணலாம், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
இதுதான் பட்டாக்காங்கிறது. அக்கா, மழை காலங்கிறதால வீட்டை சுத்தி இருக்கிற மரங்களை நாம கொஞ்சம் வெட்டி விடணும்க்கா. அதுதான் நமக்கு பாதுகாப்பு. அதோட மரங்களும் விழாம நல்லபடியா இருக்கும். ஒரு மரம் வளர்க்கறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். அது அப்படியே காத்துல விழுந்துட்டா நமக்கு எவ்வளவு பாதிப்புக்கா.
ஆமா புள்ள, நீ சரியாதான் சொல்ற. அதுவும் மழை காலத்துக்கு ஏத்த விவரமா சொல்ற. மருதாணி, நீ தேனி வளர்ப்பு பெட்டி வச்சிருக்கிறதா சொன்ன உடனே எனக்கும் தேனி வளர்க்கணும்னு ஆசை வந்துடுச்சு புள்ள. ஆமா, அத பத்தின விவரங்கள்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்ட நீ?
அதுக்கு என்னக்கா, நம்மள மாதிரி விவசாயிங்க வாழ்வாதாரம் மேம்பட நம்ம ஊரு வேளாண்மை அறிவியல் நிலையத்துல பல பயனுள்ள தகவல்களை சொல்றாங்க. அதை கேட்டுதான் நாங்க தேனி வளர்ப்பு செய்யறோம்.
அடடா, இப்படி ஒரு விஷயம் இருக்கா? சரி சரி, மேல சொல்லு புள்ள.
இப்ப கூட அங்க ஒரு கூட்டம் நடக்க போகுது. அந்த கூட்டத்துல இது சம்பந்தமான விவரங்களை சொல்ல போறாங்கக்கா. வாங்களேன், ஒரு எட்டு போய் என்ன சொல்றான்னு கேட்டுட்டு வந்துருவோம்.
கண்டிப்பா புள்ள, சீக்கிரமா கிளம்பு. விவரங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அங்க போய் உக்காந்து ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் தேனீ வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் வி ஏ விஜயசாந்தி அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
தேனீக்கள் வேளாண் பெருமக்களுக்கு மட்டுமல்லாமல் இளைஞர்களுக்கும் வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த தேனீக்கள் இயற்கையோடு இயைந்து வாழ தெரிந்த பூச்சிகளாகும். இவை சுறுசுறுப்பனையாக இருக்கிறதால் எப்பொழுதும் சோம்பி தெரியாததாக இருக்கிறதால், மேலும் தேன் கொடுப்பதால் இதனை விவசாய பெருமக்கள் மற்றும் இளைஞர்கள் வளர்ப்பது இன்றியமையாததாக கருதப்படுகிறது. சிறு சிறு விவசாயிகள் மற்றும் மாடித் தோட்டங்கள், வீட்டுத் தோட்டங்கள் ஆகியவற்றில் இரண்டு முதல் மூன்று பெட்டிகள் வைத்து இந்த தேனீக்களை பெட்டிக்குள்ளில் வைத்து வளர்க்க ஏதுவாக இருக்கிறது. இந்த தேனீ வளர்ப்பு குறித்து இப்பொழுது நாம் விரிவாக பார்க்கலாம். அதாவது தேனீக்கள் பல இனங்களாக இருக்கின்றன. முக்கியமாக மலை தேனி, கொம்பு தேனி, இந்திய தேனி, இத்தாலிய தேனி மற்றும் கொசு தேனி ஆகியவை முக்கிய இனங்களாக கருதப்படுகின்றன. இந்த மலை தேனீக்களை திறந்த வெளியில் மட்டுமே வாழக்கூடியவை. ஆகையால் இதை நாம் ஒரு பெட்டிக்குள் வைத்து வளர்க்க இயலாது. ஆனால் இவை ஆண்டொன்றுக்கு கூட்டிலிருந்து முப்பத்தைந்து கிலோ வரை தேன் எடுக்கலாம். கொம்பு தேனீக்கள் உருவில் சிறியதாக இருக்கும். ஆண்டு ஒன்றிற்கு கூட்டிலிருந்து ஒரு கிலோவுக்கும் குறைவாகவே தேன் எடுக்க முடியும். ஆனால் இந்திய தேனி பல அடைகளை அடுக்கடுக்காக அடுத்தடுத்து கட்டுகின்றன. இவை இருட்டில் வாழும் இயல்புடையதால் இவை சட்டங்களில் வைத்து ஒரு பெட்டிக்குள் அடைத்து இவைகளை வளர்க்க ஏதுவாக இருக்கிறது. இத்தேனீக்கள் ஆண்டு ஒன்றுக்கு இரண்டு கிலோ முதல் ஐந்து கிலோ தேன் மகசூல் தருகின்றன. அடுத்ததாக உள்ள இனம் இத்தாலிய தேனி. இவையும் இருட்டில் பல அடைகளை ஒன்றுக்கொன்று இணையாக கட்டி அவற்றில் வாழ்கின்றன. இதிலிருந்து ஒரு ஆண்டுக்கு நாற்பது கிலோ வரை தேன் மகசூலை எடுக்கலாம். கொசு தேனி என்பது கேரளா போன்ற மாநிலங்களில் வளர்க்கப்படுகிறது. இவை சிறியதாக இருக்கும், கொட்டாத தேனீக்கள் அப்படிங்கிறதும் சொல்லலாம். ஆனால் இவை மருத்துவ குணம் மிக்கது. ஆண்டு ஒன்றுக்கு ஐநூறு முதல் எழுநூற்று ஐம்பது கிராம் தேன் மட்டுமே கிடைக்கப்பெறும். இவ்வகையான தேனீ இனங்கள் இருக்கின்றன. ஊரக இளைஞர்கள், விவசாயிகள் இந்திய தேனீக்களை தேர்வு செய்து அவர்கள் தேனீ பெட்டிக்குள் வைத்து வளர்க்கலாம். தேனீ வளர்ப்பிற்கு முக்கியமாக அதனுடைய வாழ்வியல் முறைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவை எப்படி வாழ்கின்றன, எப்படி தேன் சுரக்கின்றன, எப்படி அது தேனை சேகரிக்கிறது, இவை பற்றி தெரிந்து கொண்டால்தான் தேனீக்களை நாம் வளர்ப்பது ஏதுவாக இருக்கும். அது கொட்டும் தன்மை உடையதால் அதனுடைய வாழ்வியல் முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். தேனீக்கள் சோசியல் இன்செக்ட், அதாவது ஒரு குடும்பமாக அது வாழ்கின்றன. இந்த குடும்பத்தில் மூன்று வகையான இனங்கள் உள்ளன. ஒன்று ராணி தேனி, மற்றொன்று பனித்தேனீக்கள், இன்னொன்று ஆண் தேனி. இந்த மூன்று தேனீக்களும் ஒரு குடும்பமாக வாழ்கின்றன. இந்த இதனுடைய வாழ்வியல் முறை என்ன என்றால், இந்த ராணி தேனீக்கள் பொதுவாக ஒரு கூட்டிற்கு ஒரு ராணி தேனி மட்டுமே இருக்கும். இது இனவிருத்தி செய்வதற்காக உள்ளது. இந்த தேனீக்கள் ஒரு கூட்டில் இரண்டிலிருந்து மூன்று வருடங்கள் வரை உயிர் வாழும். அதாவது ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் முட்டைகள் அது போடக்கூடியது. ஆகையால் இந்த ராணி தேனி ஒரு வகையான ஒரு வாசனை திரவியத்தை சுரப்பதால் அது அதனுடைய குடும்பத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ளும். ஆகையால் ராணி தேனியின் பங்கு ரொம்ப முக்கியமானதாகும். ராணி தேனி இல்லை என்றால் அந்த குடும்பமே பிரிந்து போய்விடும். அடுத்ததாக பனித்தேனீக்கள். ஒவ்வொரு கூட்டிலும் தோராயமாக எண்ணூறிலிருந்து ஆயிரம் எண்களுடைய பனித்தேனீக்கள் உண்டு. இவை வந்து இனவிருத்தி செய்வதற்கு உபயோகப்படாது. ஆனால் கூட்டில் உள்ள அனைத்து வேலைகளும், அதாவது முதல் நான்கு வாரங்களில் அது வீட்டு வேலைகளையும், அதுக்கடுத்த வாரங்களில் அவை வந்து வெளியில் போய் மகரந்தம், தேன் இவையற்றெல்லாம் எடுத்து வந்து கூடு கட்டுவதிலும், அதே மாதிரி மற்ற புழுக்களுக்கு உணவு ஊட்டுவதிலும் அது உபயோகப்படுகிறது. எட்டு வாரங்கள் உயிர் வாழ்கின்றன. இவை அனைத்து பணிகளையும் செய்யும். இந்த பனித்தேனீகளுடைய வேலைதான் மிகவும் முக்கியம். இருபத்தி நாலு மணி நேரமும் அவை பணிகளை செய்யும். ராணி தேனீக்களுக்கும் அதே மாதிரி ஆண் தேனீக்களுக்கும் வளரும் புழுக்களுக்கும் இவை உணவை வாய் வழியாக ஊட்டும். ஸோ உணவை ஊட்டி அந்த புழுக்கள் ஒரு வளர்ந்தவுடன் அந்த செல்லை வந்து அது வந்து மூடிவிடும். அந்த மூடினதுக்கு அப்புறமா அவை கூட்டு புழுக்களாக மாறி அதுக்கப்புறமா அது தேனீக்களாக வெளியே வரும். ஸோ இவை கூடு கட்டுதல், பராமரித்தல், தூய்மை செய்தல், அதே மாதிரி வெளியிலிருந்து வேறு ஏதாவது பல்லியோ அல்லது எறும்புகளோ சிலந்திகளோ வந்தால் அதிலிருந்து பாதுகாக்கும், மேலும் உணவை அது சேமித்து வைக்கும். இந்த மாதிரியான பணிகள், உட்கட்டமைப்பு பணிகள் எல்லாவற்றையும் இந்த பனி தேனீக்கள் தான் கவனித்துக் கொள்ளும். அடுத்ததாக ஆண் தேனீக்கள். ஆண் தேனீக்கள் சிறியதாக இருக்கும். அவை ஆறு மாதங்கள் வரை உயிர் வாழும். அதனுடைய பணிகள் வந்து இனவிருத்தி செய்வதற்கு மட்டுமே உபயோகமாக இருக்கும். இந்த தேனி குடும்பத்தில் மூணு இனங்கள் சேர்ந்து செயல்பட்டு தான் தேனை உருவாக்குகின்றன. ஸோ இதை புரிந்து கொண்டு தேனி வளர்ப்பவர்கள் அடுத்த படிக்கு செல்ல வேண்டும். ஸோ எவ்வாறு வந்து இந்த மாதிரியான தேனீக்களை வளர்க்கலாம், தேனை எடுக்கலாம் அல்லது மகரந்த சேர்க்கைக்கு உபயோகமாக இருக்கலாம் அப்படின்றத பார்த்துட்டா, முதல்ல இளைஞர்கள் வீட்டு தோட்டத்திலோ அல்லது அவர்களது தோட்டத்திலோ வேளாண் நிலத்திலோ வைப்பதற்கு சிறிய அளவில் துவக்குதல் நன்மை பயக்கும். அதாவது முதல் நான்கு அல்லது ஐந்து தேனி பெட்டிகளை வந்து வைத்து இந்த இந்திய தேனீக்களை வளர்க்க துவங்கலாம். இதன் மூலம் முதல்ல போதிய பயிற்சியும் அனுபவமும் பெற்ற பின்னர் அதற்கப்புறமா வணிக ரீதியாக அந்த தேனீக்களை நம்ம வளர்க்கலாம். ஸோ இதற்கு உண்டான உபகரணங்கள் முதல்ல என்னென்ன தேவைப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ முதல்ல வந்து இடத்தை வந்து நம்ம தேர்வு செய்ய வேண்டும். எந்த இடத்துல வந்து அதை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தேர்வு செய்யணும். அது ஒரு சாலை போக்குவரத்து பக்கத்தில் இருந்தால் அதில் வைக்கக்கூடாது. குறைந்தபட்சம் நூறு மீட்டர் தள்ளி வந்து அதை அமைக்க வேண்டும். நிழற்பாங்கான இடத்துல இருக்கணும். தூய்மையான தண்ணீர் ரொம்ப அவசியமாக தேவைப்படும். இடத்திற்கு அருகே ஒரு கிணறோ அல்லது ஒரு வாய்க்காலோ இருந்தால் வந்து அது நல்லதாக இருக்கும். இடம் வந்து அதே மாதிரி சமவெளியாக இருக்கணும். தண்ணி தேங்கும் இடங்கமாக இருக்கக்கூடாது. ஸோ இவையெல்லாம் வந்து இடம் தேர்வு செய்வது. இனத்தேர்வு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்திய தேனீக்கள் வந்து முதல்ல வளர்ந்து கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்திய தேனீக்களை தேர்வு செய்யணும். ஸோ இனத்தேர்வு, அதுக்கடுத்து இடம் எப்படி தேர்வு செய்வது அப்படிங்கிறது. அப்புறம் எப்படி தேனி பெட்டுகளை எந்த மாதிரி வைக்கணும், எத்தனை தேனி பெட்டிகள் ஒரு இடத்துல வைக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, தேனி பெட்டிகளை வந்து நிழலில் கிழக்கு பார்த்து வைக்க வேண்டும். அது வந்து அதோடைய வாயிலில் வந்து நுழையும் பொழுது அந்த கிழக்கு சூரியன் உதயமாகும் பொழுது அந்த வாயிலேருந்து அது வெளியில் வரும். வெளியில் வந்து திருப்பி உள்ளே போகும். காலையில் வெளியில் போயிட்டு வெளியில் வரும். அந்த பனித்தேனீக்கள் மட்டும்தான் வெளியில் போய் வேலைகளை முடித்து உள்ளே வரும். ஸோ அடுத்து தேனீப்பெட்டிகள் வந்து ஒரு ஓடு போட்ட தாழ்வாரத்துலேயோ இல்லாட்டி ஒரு நிழல் பாங்கான இடத்துலையோ வைக்கணும். ஒரு பெட்டிக்கும் இன்னொரு பெட்டிக்கும் குறைந்தது இரண்டு மீட்டர் இடைவெளியாவது இருக்கணும். அந்த மாதிரி. ஏனென்றால் இப்போ ஒரு குடும்பத்திலிருந்து வெளியே போகும் அந்த தேனீக்கள் அதனுடைய பெட்டிக்கு மட்டும்தான் அது திரும்பி வரும், வேற அடுத்த ஒரு பெட்டிக்கு போகாது. எந்த இடத்துல வந்து அதனுடைய ராணி தேனி இருக்கோ அந்த பெட்டிக்கு மட்டுமே அது திரும்பி. தேனி பெட்டிகளை வந்து கீழே வைக்காம அதோடைய ஒரு தாங்கிகள், அதாவது சிமெண்ட் தாங்கியோ இல்லாட்டி ஒரு கம்பியோ வைத்து அந்த தாங்கிகள் மேலே வைக்கணும். ஏன்னா அந்த தாங்கிகளில் வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெயோ இல்லை கிரீஸோ தடவி விட்டுறணும். இல்லாட்டினா பல்லிகள் இல்லாட்டி எறும்புகள் இதெல்லாம் ஏறி போயிட்டு அது தொல்லையை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி தாங்கிகள் வைக்கணும். அந்த தாங்கிகளுக்கு கீழே வந்து ஒரு பேசினோ இல்லை ஒரு கிண்ணமோ வந்து தண்ணீரில் வைத்து அது மேலே வைத்தா எறும்புகள் ஏற வாய்ப்பு இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து தேவையான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். ஸோ இப்போ வந்து தேனி பெட்டிகள் வந்து எப்படி நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமாக வந்து மூன்று பாகங்களாக இருக்கும் அந்த தேனி பெட்டிகள். அது முதல்ல வந்து இந்திய தேனீகளுக்கு வந்து நம்ம இரண்டு வகையான நியூட்டன் பெட்டின்னு சொல்லுவோம், இல்லாட்டின்னா மதுராந்தக பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக இருக்குது. இந்த பெட்டிங்களில் ஏழு சட்டங்கள் இருக்கும். கீழே இருக்கிற இதுலேயும் மேலே இருக்கிறதுலையும் உள்ளே வந்து ஏழு சட்டங்கள் இருக்கும். நாலு பாகங்களாக அதை நம்ம சொல்லலாம். ஸோ முதல்ல என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிப்பலகை. அடுத்ததுக்கு அந்த அடிப்பலகைக்கு மேலே வந்து புழு அறை இருக்கும். புழு அறைக்கு மேலே தேன் அறை இருக்கும். அதுக்கப்புறமா உள்மூடி, அதுக்கப்புறமா மேல் மூடி. இந்த தான் வந்து பாகங்கள். உள்மூடி வைத்திருக்கலாம், இல்லாட்டி மேல் மூடியோடு மட்டும் இருந்தாலும் ஓகே தான். இப்போ அடிப்பலகையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அடிப்பலகையில் ஒரு ஓரத்தில் ஒரு சரிவான பாகம் இருக்கும். அந்த ஏன் அந்த பாகம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நின்று அது நுழைவாயிலுக்கு போகிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? இது வந்து அடிப்பலகை. அந்த அடிப்பலகைக்கு மேலே வந்து புழு அறை. இந்த புழு அறை வந்து சதுரமாக இருக்கும். அந்த சது உள்ளே வந்து ஏழு சட்டங்கள் இருக்கும். அந்த சட்டங்களில் தான் இந்த தேனீக்கள் வந்து அடைய கட்டும். ஸோ அந்த சட்டங்கள் வந்து புழு அறைக்குள்ளே இருக்கும். அதில் வந்து அருகோண வடிவத்தில் வந்து மெழுகை வந்து வச்சு அது வந்து கட்டும். வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வர மகரந்தம், தேன், அது எல்லாத்தையும் அந்த மெழுகில் அந்த சட்டங்கள் உள்ளே வச்சு அதை கட்டும். அதுதான் புழு அறை. ஒவ்வொரு அறையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த அருகோண வடிவத்தில் இந்த ராணி தேனி ஒரு முட்டையை இடும், சரிங்களா? ஒரே ஒரு முட்டையை இடும். வெளியிலேருந்து கொண்டு வரப்படுற அந்த மகரந்தம், அதுக்கப்புறமா அந்த போலன், அதுக்கப்புறம் ஹனி அப்படின்னு சொல்லுவோம், மதுரம். மதுரம்ங்கிறது ரெண்டையும் கலந்து அது வாய் வழியாக அந்த புழுக்களுக்கு ஊட்டும். புழுக்களுக்கு ஊட்டி அந்த புழுக்களுடைய காலம் முடிகிற வரைக்கும், அடுத்து கூட்டுப்புழுயாக மாறுற வரைக்கும் அதை புழுக்களுக்கு ஊட்டி, அதுக்கப்புறமா கூட்டுப்புழுவாக மாறும் பொழுது அந்த அறையை மூடிரும், வேக்ஸ் வச்சு மூடிரும், சரிங்களா? இது வந்து நம்ம பனித்தேனீக்களுடைய வேலை. இந்த புழு அறையில் முட்டைகள், குஞ்சுகள், கூட்டுப்புழுக்கள்லாம் இருக்கும். அதுக்கு மேலே வந்து தேனறை, அதே அளவில் தேனறை வைப்பாங்க. அதுலேயும் ஏழு சட்டங்கள் இருக்கும். ஆனால் இந்த சட்டங்களில் கீழே புழு அறையிலேருந்து மேலே வந்து இதில் தேனை சேகரித்து வைக்கும். பிற்காலத்திற்கு அதுக்கு தேவைக்காகவும் அதுக்கப்புறமா வந்து எடுத்து புழுக்களுக்கு ஊட்டுவதற்காகவும் இந்த தேனறை இருக்கும். இந்த தேனறையில் இருக்கிற சட்டங்களிலிருந்து தான் நம்ம தேனை வந்து எடுக்கணும், சரிங்களா? இந்த அட்டைகளில் தான் உபரியாக கிடைக்கும் தேனையெல்லாம் அது சேர்த்து வைக்கும். இது வந்து தேனறை. அடுத்தது உள்மூடி, அதுக்கு மேலே ஒரு உள்மூடி வைப்பாங்க. அதுக்கு மேலே வந்து மேல் மூடி. மேல் மூடி வந்து தட்டையாகவும் இருக்கலாம், இல்லை கூரை வடிவிலும் இருக்கும். அதில் இரண்டு ஓட்டைகள் இருக்கும், உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக இருக்கும். இதுதான் வந்து தேனீப்பெட்டியினுடைய பாகங்கள். அதாவது அதற்கு கீழே கால் இருக்கணும், அதற்கு மேலே வந்து இந்த அறைகள்லாம் இருக்கணும். தேன் எடுப்பது தேன் அறையிலேருந்து தான் எடுக்கணும், புழு அறையிலேருந்து இந்த தேனை நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ எப்பப்போ எத்தனை நாள் ஆகும் அந்த தேன் எடுக்கிறதுக்கு, எப்போ அதை எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். புதுசாக பெட்டிகள் வாங்குறவங்க வந்து பெட்டிகள் விற்பவர்கள் எப்படி கொடுப்பாங்கன்னா, இந்த தேன் பெட்டியோட புழு அறையில் ஒரு மூணே மூணு சட்டங்களில் தேனீக்களோட ஒரு ராணி தேனி வச்சு கொடுப்பாங்க. அது வந்து மிச்சம் இருக்கிற அந்த ஏழு சட்டங்கள்லையும் முழுசாக கட்டி அந்த குஞ்சுகள்லாம் வச்சு அதுக்கப்புறமா இனப்பெருக்கம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் அது மேலே வந்து தேனை வைக்கும். அப்போ முதல் முதல்ல வாங்கின உடனேயே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. குறைந்தது ஒரு ஆறு மாதமாவது அதுக்கப்புறமா தான் மேலே வந்து அது தேனறையில் வந்து தேனை கட்டும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து அதுக்கப்புறமா தான் அதை இது பண்ணணும். அப்புறம் எப்படி பராமரிக்கிறது, ஒவ்வொரு நாளுமே வந்து அதை திறந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தினமுமே வந்து தேனீக்கள் உள்ளே போகுதா வெளியில் வருதா, உள்ளே போகும் பொழுது எப்படி கால்களில் வந்து பின்னங்கால்களில் வந்து மகரந்தத்தை அந்த மஞ்சள் கலர்லேயோ இல்லை ஆரஞ்சு கலர்லேயோ இரண்டு கால்கள்லையும் உருண்டையாக எடுத்துகிட்டு வரும். அந்த மாதிரி உள்ளே எடுத்துகிட்டு போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அது மாதிரி பார்த்துட்டாலே நீங்கள் வந்து உள்ளே போகுது வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த தேனீக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனித்தேனீக்கள் வந்து இரண்டு வகையான டான்ஸ், அதாவது பக்கத்தில் தேன் இருக்குதா இல்லை தூரங்களில் இருக்குதா அப்படிங்கிறத அது சொல்லும். ரவுண்ட் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வட்ட வடிவமான டான்ஸ் அது பண்ணுச்சுனாக்க ஒரு ஐம்பது மீட்டருக்கு உள்ளேயே வந்து உங்களுக்கு மகரந்தமும் மதுரமும் கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி அது சொல்லிடும். எட்டு மாதிரி வடிவத்தில் டான்ஸ் ஆடிச்சுன்னா ஐம்பது மீட்டருக்கு தூரத்தில் இருக்கு அது அப்படின்னு சொல்லி வாலை ஆட்டி எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறத அது வந்து சொல்லிடும். இதை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து அது போய் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து கொடுக்கும். ஆகையால் ஒரு ஆறு மாதத்திற்கு முதல் முறையில் அதுக்கப்புறமா தான் தேன் எடுக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வந்து நீங்கள் மேலேருந்து தேன் அறையிலேருந்து தேன் எடுக்கலாம். அதுக்குண்டானது தேன் எடுக்கும் கருவின்னு ஒன்று இருக்குது. முதல்ல பிகினர்ஸ் என்ன பண்ணலான்னா, அந்த சட்டங்களை எடுத்துட்டு கத்தி எடுத்து நல்லா கொஞ்சம் ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டோ இல்லாட்டி சூடு பண்ணிட்டோ மேலே இருக்கிற அந்த மூடி இருக்கும், அதாவது அந்த ஒவ்வொரு அறையும் வந்து அது மெழுகு வச்சு மூடி வச்சுருக்கும். எடுத்து நீங்கள் சூரிய ஒளிக்கு நேராக எடுத்து பார்த்தீங்கன்னா அது நல்லா டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கும். அப்படின்னா வெயிட்டாகவும் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அப்படின்னா அதில் ஃபுல்லாக தேன் இருக்குன்னு அர்த்தம். மூடாமல் இருந்ததுனாக்கா அதில் தேன் இன்னும் வச்சு முழுசாக வச்சு மூடலைன்னு அர்த்தம். அப்போ அந்த சட்டங்களை எடுத்து பார்த்து எல்லா அறைகளும் மூடி இருந்ததுன்னா நீங்கள் அந்த கத்தியை வச்சு அந்த மேலே இருக்கிற அந்த மெழுகை லேசாக சீவி எடுத்துட்டு அந்த அடையை எடுத்து பிழிந்து ஒரு காடா துணியில் நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது வந்து ஒன்று அல்லது இரண்டு பெட்டிகள் வைத்திருப்பவர்கள் செய்யலாம். இல்லைன்னா நிறைய பெட்டி வைத்திருப்பவர்கள் தேன் எடுக்கும் கருவினே ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு ட்ரம்மு மாதிரி இருக்கும். அதில் நாலு சட்டங்களை நீங்கள் வைக்கலாம். அதை வச்சுட்டு வேகமாக சுற்றும் பொழுது அந்த தேன் மட்டும் வெளியில் வந்துடும். அந்த சட்டங்கள்லாம் டேமேஜ் ஆகாது. திரும்பி நீங்கள் அந்த சட்டத்தை எடுத்து போய் தேன் அறையில் வச்சிடலாம். அப்போ அதுக்கு ஒவ்வொரு தடவையும் அடையை கட்ட வேண்டிய தேவையில்லை. வேகமாக அடுத்து அது தேனை கொண்டு போய் சேகரிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு தேன் எடுக்கும் கருவி வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிகினர்ஸ் வந்து முதல்ல அது கொட்டுமோ அப்படிங்கிறதுக்கு பயப்படாமல் தலையை மூடுற மாதிரி ஒரு நெட்டு மாதிரி இருக்குது, பி வெயிலுன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கிக்கலாம். கையில் க்ளவுஸ் போட்டுக்கலாம். அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேன் எடுக்கும் பொழுது போனீங்கன்னா ஓகேயா இருக்கும். இல்லைன்னா புகையிடும் கருவின்னு ஒன்று இருக்குது. அந்த புகையை மெதுவாக லேசாக போடணும், ரொம்ப புகை போடக்கூடாது. அப்படின்னா இல்லைன்னா உங்களுடைய ராணி தேனி வெளியே போக வாய்ப்பு இருக்குது. மைல்டாக வந்து புகையை விடும் பொழுது அந்த மயக்கத்தில் இருக்கும். அப்போ நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் தேன் அறையிலேருந்து சட்டங்களை எடுத்து இது பண்ணிட்டு திரும்பி வச்சுட்டு அடுத்து ஒரு மூணாவது மாதத்தில் நீங்கள் எடுக்கலாம். இப்படியாக ஒரு வருடத்தில் ரெண்டு தடவையோ இல்லை மூணு தடவையோ அப்படி எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இது ஒரு மூணுலேருந்து நாலு கிலோ வரைக்கும் ஒரு பெட்டியிலேருந்து இந்த வரைக்கும் தேனியை நீங்கள் எடுக்கலாம். தூய்மையான தேனை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒரு காடா துணியில் நல்லா ஃபில்டர் பண்ணலாம். அடைகளை வந்து சேதம் இல்லாமல் நீங்கள் எடுக்கலாம் அந்த தேன் எடுக்கும் கருவி இருக்கும் பொழுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து எப்படி தேன் எடுப்பது அப்படிங்கிறது முறைகள். இப்போது ஒரு சிலர் வந்து பெட்டிகளை வாங்கி கொண்டு வருவாங்க. அப்போ திடீர்னு இந்த பூச்சியெல்லாம் ஓடி போயிடுச்சு, அது வந்து அங்கே இருக்க மாட்டேங்குது, வேறு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தனால அப்படின்லாம் அவங்க நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. இப்போது நம்ம அதை நல்லா பராமரிக்கணும். ஸோ எப்படி அதை வந்து பராமரிக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. இரண்டு காலகட்டங்களில் வந்து பராமரிப்பது வந்து ரொம்ப கடினம். அதாவது மழை காலங்கள்லையும் அதே மாதிரி காற்று வந்து ரொம்ப வீசுகிற காலங்கள்லையும், இன்னொன்று வந்து ரொம்ப வெயில் காலத்தில், இந்த மாதிரி நேரங்களில் வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய இனப்பெருக்கமும் கம்மியாக இருக்கும். வெளியில் போயிட்டு திரும்பி வர்ற பாப்புலேஷனும் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் வந்து அடிஷ்னலாக சர்க்கரை தண்ணியை கொடுக்க வேண்டியிருக்கும். சர்க்கரையை ஒன் is to one ரேஷியோவில் நீங்கள் எடுத்து மேலே தே இருக்கிற ரெண்டு சட்டங்களை எடுத்துட்டு நீங்கள் சர்க்கரை தண்ணி கொடுத்து இது பராமரிச்சிங்கன்னா அது அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போகாமல் நீங்கள் பராமரித்து இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கூட்டங்கள் பிரிதல், கூட்டங்களை வந்து நிறைய ஆயிடுச்சுன்னா அதை ரெண்டாக பிரிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும். இப்போ நிறைய கூட்டம் வந்து இப்போ நிறைய ஆயிடுச்சுங்கும் போது பிரிக்கணும். ஒரு கூட்டத்துலேருந்து இன்னொரு கூட்டமாக நீங்கள் பிரிக்கணும். பிரித்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி அந்த இன்னொரு பெட்டியில் கொண்டு போய் அந்த சட்டங்களை வச்சிங்கன்னா ஒரு பெட்டியிலேருந்து உங்களுக்கு ரெண்டு பெட்டியாக நீங்கள் கொண்டு வரலாம். இதெல்லாம் வந்து முறைகள். ஸோ இப்போ வந்து கமர்ஷியலாக பண்ணணும், வணிக ரீதியாக பண்ணணும் அப்படின்னா ரெண்டு மூணு பெட்டிகள் பத்தாது. அப்போது நீங்கள் வந்து எந்த பூக்கும் காலங்களில், இப்போ எள்ளு ஒரு இடத்துல நிறைய பூக்குது, ஹெக்டர் கணக்கில் வைக்காங்கன்னா அங்கே போய் ஒரு பத்து பெட்டிகளை கொண்டு போய் வச்சிடணும். மைக்ரேட்டரி பீ கீப்பிங்னு சொல்லுவோம். கமர்ஷியலாக பண்ணுறவங்களாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ ஆறு மாதத்தில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வச்சிரும். உடனே எடுத்து அங்கேயே தேன் எடுத்துருவாங்க. விவசாயிகளுக்கும் அதை வந்து கொடுப்பாங்க, இவங்களும் விற்பனை செய்வாங்க. ஸோ இவ்வாறாக ரெண்டு வகையாக இது பண்ணலாம். வீட்டுக்காகவும் பண்ணலாம், கமர்ஷியலாகவும் வணிக ரீதியாகவும் பண்ணலாம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அக்மார்க் முத்திரையோட அப்படின்னா நீங்கள் எக்ஸ்போர்ட்டும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து முறைகள் எப்படி வந்து நீங்கள் வந்து தேன் எடுக்கும் கருவியில் இது பண்ணி ஸ்டோர் பண்ணி பண்ணுறீங்க அப்படிங்கிறது. ஸோ வணிக ரீதியாக பண்ணுறவங்களுக்கு அது தனியான ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. அக்மார்க் எப்படி இது வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. வேளாண்மை துறையில் வந்து வணிகத்துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து இந்த அக்மார்க் லேப் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் அந்த முத்திரையை இது பண்ணுறதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணி அக்மார்க் முத்திரையை எடுத்து நீங்கள் வணிக ரீதியாகவும் நீங்கள் அதை பண்ணலாம். வேளாண் பெருமக்கள் வந்து அவங்களுக்கு மகரந்த சேர்க்கையால் அதிகமாக மகசூலும் தரும். அவங்களுக்கு அதிக மகசூலை பெறலாம். காய்கறி பழங்கள் எல்லாம் வந்து அதிக மகசூலை பெறலாம். ஸோ வேளாண் பெருமக்கள் என்ன பண்ணணும்னா அவர்கள் உபயோகப்படுத்துறத பூச்சிக்கொல்லி மருந்துகளை வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக பார்த்து தேவைப்படும் பொழுது உபயோகிக்கணும். அப்போ தேனீக்கள் வந்து அழிவதற்கு வாய்ப்பில்லை. அதே மாதிரி ஊரக இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து தேனீக்களை வளர்த்து தேனை எடுத்து அவங்களும் வந்து அதை வந்து வணிக ரீதியாக இது பண்ணி பயன்பெறலாம். இந்த தேனீக்களோட இனங்களை நம்ம பாதுகாத்து அதனுடைய இனப்பெருக்கத்துக்கும் நம்ம உதவி பெருந்து அதிலிருந்து நம்ம அதிக மகசூல் மற்றும் தேனையும் எடுத்து வளம் பெறலாம் அப்படின்னு அனைத்து இளைஞர்கள் மற்றும் வேளாண்மை பெருமக்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை தேனீ வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் வி ஏ விஜயசாந்தி அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன பட்டக்கா, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டிங்களா? தேனீ வளர்ப்பு சம்பந்தமா எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்களாக்கா?
ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமா அழுத்தமா எடுத்து சொன்னாங்க. இவங்க சொன்ன விவரங்கள்லாம் அருமையா இருந்தது புள்ள.
அக்கா, இதை நாம சரியானபடி பயன்படுத்திக்கிட்டா தேனீ வளர்ப்புல நல்ல லாபம் ஈட்டலாம்க்கா.
உன்னோட அனுபவத்தை சொல்ற, கண்டிப்பா அப்படியே செஞ்சு புடலாம். அப்பதானே வாழ்க்கையில நாலு காசு பார்க்க முடியும்.
சரியா சொன்னீங்கக்கா.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
யூரியா தேவையை குறைக்கும் பசுமை உரங்கள். தழைச்சத்தின் தேவை பயிர் வளர்ச்சிக்கு இன்றியமையாததாகும். நாம் பெரும்பான்மையாக பயன்படுத்தும் நைட்ரஜன் உரம் புதுப்பிக்க இயலாத ஆற்றல், அதாவது மீத்தேன், புரோபேன், பியூட்டேன் போன்ற இயற்கை எரிவாயுக்களை மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இந்தியாவில் எடுக்கப்படும் இயற்கை எரிவாயுவில் முப்பத்தி இரண்டு சதவீதம் யூரியா போன்ற தழைச்சத்து உரத்தின் மூலப்பொருளான அமோனியா உரத்தின் விலை பயிர் உற்பத்தி செலவை அதிகப்படுத்துகிறது. இந்நிலையை சரிசெய்ய செலவை குறைக்க உர பயன்பாடு விகிதத்தை அதிகரிப்பது, மண்ணில் உள்ள சத்துக்களை அறிந்து உரம் இடுதல், வேம்பு தடவிய யூரியா மற்றும் உரமளிக்கும் முறைகளில் மாற்றம் போன்ற பல திட்டங்களில் பசுமை உரமிடுதல் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மேலும் விவசாயிகளின் தற்சார்பு தன்மையை அதிகரிக்கவும் செயற்கை உரங்கள் வாங்கும் செலவை குறைக்கவும் பசுமை உரமிடுதல் முக்கிய பங்காற்றுகிறது. பயிர் வளர்ச்சியில் தழைச்சத்தின் பங்கு. தழைச்சத்து பயிர் வளர்ச்சிக்கு இன்றியமையாத ஒன்றாகும். தாவரத்தின் பச்சையம் உற்பத்தி மற்றும் அமினோ அமிலம், புரதம் போன்றவற்றின் முக்கிய கூறாக உள்ளது.
நைட்ரஜன் குறைபாடு பயிரில் பச்சையத்தின் அளவை குறைக்கிறது. இதனால் ஒளிச்சேர்க்கை பாதிப்படைந்து பயிர் வளர்ச்சி மற்றும் உலர் பொருள் எடை, பயிர் முழு எடை குறைகிறது. நைட்ரஜன் உரமிடுதல் இந்த நிலையை மாற்றி பயிர் வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆனால் உரத்தில் உள்ள அதிக செறிவினால் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பாதிப்படைகிறது. மேலும் மணற்பாங்கான பகுதியில் உரமானது நீரில் கரைந்து எட்டாத ஆழத்தை சென்றடைந்து வீணாகிறது. பசுமை உரமிடுதல் இந்த செயற்கை உரத்தின் அளவை குறைத்து மண்ணின் தன்மையை பாதுகாத்து பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. பசுமை உரமிடுதலில் இரண்டு வகைகள் உள்ளன. அவையாவன: பயறு வகை, தழைச்சத்தை வேர் முடிச்சுக்களில் நிலைநிறுத்தக்கூடியவை. பயறு வகை அல்லாதவை, தழைச்சத்தை நிலை நிறுத்தாதவை. இவற்றில் தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய பசுமை உரம் அதிகபட்சமாக ஒரு ஹெக்டருக்கு எண்பதிலிருந்து நூறு கிலோ என்ற அளவிற்கு தழைச்சத்தை நிலைநிறுத்த வல்லது. இந்த பசுமை உரங்கள் கூறப்பட்ட பயிர்கள் அதனோடு கூட்டு வாழ்வு முறையில் உள்ள நுண்ணுயிரிகளின் மூலம் வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜனை பயிர்களுக்கு கிட்டக்கூடிய அமோனியாவாக மாற்றி பயிர்களுக்கு அளிக்கிறது. பசுமை உரத்தின் பயன்கள். பசுமை உரம் தழைச்சத்து மட்டுமின்றி இரண்டாம் நிலை மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களையும் பயிர்களுக்கு அளிக்கிறது. மண்ணில் அங்கக பொருட்களின் அளவை அதிகரிக்கிறது. இதனால் மண்ணின் நீர்பிடிப்பு தன்மை அதிகரிக்கிறது மற்றும் மண்ணில் நுண்ணுயிர்களின் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இதன் விளைவாக அதிக நொதிகள் மற்றும் கரிம அமிலங்கள் சுரக்கப்பட்டு மண்ணில் உள்ள கிட்டா சத்துக்களையும் பயிர்களுக்கு அளிக்கிறது. பசுமை உயிரின் வேர்கள் ஆழமாக செல்வதால் அடிமண் கட்டுப்படுவது தடுக்கப்படுகிறது. அங்கக கரிமத்தின் அளவும் அடிமண்ணில் அதிகரிக்கிறது. மேலும் மண்ணின் வெப்பநிலை மற்றும் காற்றோட்டத்தை சீராக வைக்கிறது. பசுமை உரம் இடும் பயிர் பருவங்களுக்கு குறுவை தாளடி இடையேயான இடைவெளியிலும் மற்றும் பயிர் வளரும் போதே பயிர்களுடனும் பயிரிடப்படுகிறது. பழத்தோட்டங்களில் பழ மரங்களுக்கு இடையேயான இடைவெளியிலும் பயிரிடப்படுகிறது. பயிர்கள் நாற்பத்தைந்து முதல் அறுபது நாட்களுக்குள் மண்ணில் மடக்கி உழப்படுவதன் மூலம் சத்துக்கள் மண்ணை அடைகிறது. இந்த பசுமை உரம் பூ பூப்பதற்கு முன்பே மடக்கி உழப்பட வேண்டும். பூத்ததற்கு பின்பு அப்பயிரின் மக்கும் தன்மை குறைகிறது. இதனால் நுண்ணுயிர்கள் மண்ணில் உள்ள நைட்ரஜனை பயன்படுத்தி இப்பயிரை மக்கச் செய்கின்றன. ஆதலால் பயிர்களுக்கு ஆரம்ப நிலையில் கிடைக்கும் நைட்ரஜன் அளவு குறைகிறது. நெல், மக்காச்சோளம், கோதுமை, கரும்பு, வாழை மற்றும் தென்னை போன்ற அதிக தழைச்சத்து தேவைப்படும் பயிர்களில் நல்ல பலனை தருகிறது. பசுந்தாள் உரங்கள் இருப்பின் அளவை பொறுத்து அருகில் உள்ள மரங்களில் இருந்து பெறப்பட்டு அளிக்கப்படுகிறது. பசுமை மற்றும் பசுந்தாள் உர அளிப்பில் மண்ணின் ஈரத்தன்மை முக்கிய கூறாக உள்ளது. போதுமான, அதாவது அறுபது சதவீதம் ஈரத்தன்மை பசுமை உரப்பயிர் மக்குவதை எளிதாக்குகிறது. பசுமை உரப்பயிர் சத்து அளிப்பது மட்டுமின்றி தீவன பயிராகவும் ஒரு சில இடங்களில் மண்ணரிப்பை தடுக்கவும் பயன்படுகிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.